Thempavani Part 1 by Veeramamunivar, read by Ramani. This is a Ramani Audiobooks recording. வீரமாமுனிவரின் தேம்பாவணி ஒலிநூலாக்கம் ரமணி. பாயிரம். இந்த காப்பியத்துக்கு முன்னுரையாக ஆசிரியரே அமைத்தது தற்சிறப்பு பாயிரம் எனப்படும். கடவுள் வணக்கமும் நூலில் சொல்லப்படும் பொருளும் ஆகியவற்றை எடுத்துக்கூறும். கடவுள் வணக்கம். சீரிய உலகம் மூன்றும் செய்த அழித்தழிப்பவல்லாய் நேரிய எதிரொப்பின்றி நீத்த ஓர் கடவுள் தூய வேரிய கமலபாதம் வினையருப்பணிந்து போற்றி ஆரிய வழந்தன் காதை அறமுதல் விளங்கச் சொல்வாம். தேவுலகிறைஞ்சும் சூசை தேன்மலர் கொடியைப் பூத்து மூவுலக அனைத்தும் எஞ்சா முறையோடு நிழற்று நாதன் பூவுலகெய்தி அன்ன பூநீழற் கொடுங்கிச் சாய்ந்த யாவுலக அனைத்தும் வாழ்த்தும் இருங்கதை ஏம்பல் செய்வாம். வளஞ்சேயும் வரங்கள் தம்மால் வரைவீர வளர்வு அமைந்த உளஞ்சேயும் அரிய மாட்சியுடையவனாயதன்மை நளஞ்சேயும் வட நூலோர்கள் நவின்றி விற்சூசை என்பது அளஞ்சேயும் தமிழ் சொல்லானும் அவன் வளனென்ப. அவையடக்கம். சூசையுற்றன வரங்கள் தூய்கடல் கடக்கலில்லால் ஓசையுற்றோழுகு அமிர்தம் உடைகடல் என்ன நன்னி பூசையுற்றதனை நக்கப் புக்கென உளத்தைத் தூண்டும் ஆசையுத்தூமனேனும் அருங்கதை அறையலுற்றேன். முறையெடுத்தரு நூலோர் உள்மூழ்கிய ஒப்பிலன்ன துறையெடுத்தள்ளியுண்ணும் துணிவீலான் என்னை நோக்கில் குறையெடுத்தன என்றன்னார் கொடுஞ்சீனத்துருக்கல் நன்றாம் பறையெடுத்துலகங்கேற்ப பழித்தேனை நகைக்கல் நன்றாம். வண்டமிழினிற்கேட்ட மடக்கீழி கீழற்றும் புற்சொற்கொண்டு உமிழ்ந்து உரைப்ப நூலோர் குறையேனக் கேளார் கொல்லாம் உண்டு அமிழ்து உமிழ்ந்தால் என்ன உலகோருங்காழ்வாழ் சொன்ன பண்டமிழ் தூண்டியான் புற்பாவோடு கக்க கேட்பார். அளவியால் வனப்பில் வாய்ந்த.
Sample complete. Ready to continue?